முதல் அஞ்சாவது என்னுடைய ரியல் லைஃப். நான் வந்து என்னுடைய ஃப்ரெண்டு ஒரு ஜோயல்னு என் ஃப்ரெண்டு.
ஓ,
நான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறவங்கெல்லாம் புதுசு. அப்போ நிறைய பேருக்கு அவங்களுக்கே கோவம் வரும், என் பேர்லாம் போகலன்னு. நீங்கள் ஒரு சினிமா டெக்னீஷியன் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
அவர் கால் கட் ஆயிடுச்சு. ஆமா.
கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷம் நாங்கள் போலீஸ் காலனியில் நான் இருந்திருக்கேன்.
ஓ,
எனக்கு வந்து சினிமா வந்து ஒரு வாழ்வியல் ஆதாரமாக இருக்குன்னு நினச்சி தான் சினிமா வந்தேன். எனக்கு வந்து சினிமா வர்றதுக்கு முன்னாடி சினிமாவில் என்ன அப்படின்னு எனக்கு தெரியாது. நான் அப்போவே நான் ரொம்ப சினிமா பார்க்க மாட்டேன், ரொம்ப கம்மியான படங்கள்லாம் பார்த்தேன். ஸோ சினிமா வந்து ஒரு கனவாக நான் வரல, சினிமா எழுத்தாக நினச்சி வந்தேன். ஏன்னா சினிமா வந்து ஒரு ஒரு கதை சொல்லும் இடம்ன்றது தெரிஞ்சிருச்சு. நிறைய வேலைகள் செஞ்சு எனக்கு எதுலேயுமே எனக்கு மனசு ஒவ்வலை. எல்லா வேலையும் ஃபெயிலியராக இருந்திருக்கும் போது வந்து அப்போ நான் யோசித்தேன் உட்காந்து, எனக்கு எனக்கு நான் நல்லா சிறப்பாக எது பண்ண முடியும்னு யோசிக்கும்போது நிறைய படிச்சிருக்கேன். அப்போ நான் கதை சொல்லுவேன் நல்லா. இப்போ கதை சொல்லலாமான்னு யோசனை வந்துச்சு. இப்போ கதை எங்கே சொல்கிறது அப்படின்னு யோசிக்கும்போது வந்து சினிமா தான். ஸோ சினிமாவுக்கு வந்தது கதை சொல்கிறதுக்கு தான் வந்தேன் ஆக்சுவலாக. ஸோ அதனால் வந்து அப்படி அப்படி வந்தேன். ஒரு அஞ்சு வருஷம் ரெண்டு டேரக்டரில் பணிபுரிஞ்சேன். கதிர்ட்ட ஒரு எட்டு மாதம் இருந்தேன், எட்டு ஒம்பது மாதம். அதுக்கப்புறம் வின்சென்ட் செல்வா சார், அவர் தான் என்னோடய முழு குருவாக சொல்லுவேன். அவர் வந்து முதல் படத்துல எனக்கு வந்து ஒரு கோ டைரக்டர் டைட்டில், அதாவது அசோசியேட் டைரக்டர் டைட்டில் போட்டார். யூத்துன்ற படம் முதல் படமே விஜய் படம்.
ஓ.
அப்புறம் அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து ஒரு ஹிந்தி படம் ஒரு பாதி ஹாஃப் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து ஜித்தன் ஒரு படம் பண்ணேன். நான் வந்து ரெடி ஆகிட்டேன். ரெடி ஆகிட்டேன்னா வந்து அப்போ வந்து கதை எழுத ஆரம்பிச்சிட்டேன். எழுத ஆரம்பிச்சு அப்புறம் சின்ன சின்ன என்னென்ன படங்கள் இருக்கு டிஸ்கஷன் போகிறது அதெல்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் சித்திரம் பேசின ஒரு கதை எழுதிட்டு.
அத பத்தி பேசணும்.
ஆமாம்.
அதுக்கு முன்னாடி ஒரு காலர் வந்திருக்காங்க சார். வணக்கம்,
வணக்கம் மேடம், பாலாஜி திருச்சி மேடம்.
சொல்லுங்க.
சார் இருக்காரா மேடம்?
ஆ வணக்கங்கய்யா.
ஆமா.
வணக்கங்கய்யா,
சார் எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேங்க. எப்படி இருக்கீங்க?
ஆ ரொம்ப நல்லா இருக்கேன் சார்.
சொல்லுங்க.
சார் ஒரு சின்ன வேண்டுகோள் சார்.
ஆ
டீசர்ல ராஜா சார் நேமும் உங்க நேமும் வருது சார்.
ஆ
அடுத்து பார்ட் டூல இருந்து அந்த டீசர்ல வந்து all the technician work in the film அவங்க நேமையும் போடலாம்ல சார்? ஒரு சின்ன வேண்டுகோள் சார், ஒரு சின்ன வேண்டுகோள், எதையும் எடுத்துக்காது, ரொம்ப தப்பா எடுத்துக்காதீங்க சார்.
அப்படிங்களா? நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்ட். ஏன்னா அந்த டெக்னீஷியன் அப்படி தான் ரொம்ப நாள் சொல்லிக்கிருக்காங்க. ஆனால் நான் போட மாட்டேன் அப்படி. ஏன்னா ராஜா ராஜா ஐயா இருக்கும்போது என் பேரே தேவையில்லை, அவர் பேர் தான் போடணும்.
Okay sir, okay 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 sir.
அப்புறம் ஒரு ஒரு Name போடுறது வந்து இப்போ ஒரு உங்களுக்கு நோட்டாக கொடுத்தோன்னா வச்சுக்கோங்க, எல்லா பேரையும் கொடுத்துடலாம். இப்போ ஒரு ஃப்ரேம் அப்படிங்கும்போது வந்து ஒரு பேர் தான் மேக்ஸிமம் வாசிக்க முடியும். ஒரு ஃப்ரேம் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து ஒரு ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஒரு ஒரு ரெண்டு செகண்டில் கிளம்பிடும். அப்போ நீங்கள் வந்து ஒரு ஆறு பேர்லாம் போட்டீங்கன்னா படிக்க முடியாது. ஸோ நான் பேசிக்கலாக அப்படி தான். இப்போ நான் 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 இன்ட்ரடியூஸ் பண்ணுறவங்கெல்லாம் புதுசு. அப்போ நிறைய பேருக்கு அவங்களுக்கே கோவம் வரும், என் பேர்லாம் போகலன்னு. அவங்க வந்து நல்லா சிறப்பாக வேலை செஞ்சாங்கன்னா ஒரு அஞ்சாறு படத்துக்கு அப்புறம் அவங்க பேர் தெரியும் ஆக்சுவலாக. அதனால பேருக்காக சினிமாவுக்கு வரக்கூடாது. முதல்ல திறமையை ப்ரூவ் பண்ணணும், அதுக்கப்புறம் பேர் ஆக்சுவலாக.
இப்போ நீங்க சொல்ல நீங்க சொல்லும் போது வந்து நான் வந்து ரொம்ப ஆ சரி சார் அடுத்த படத்துல இருந்து போடுவேன்னா நான் போடவே மாட்டேன் ஆக்சுவலாக. அந்த அந்த இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ஒரு ராஜா ஐயா அப்படி இருக்காருன்னா, இப்போ பிசி சார் இருந்தார் பார்த்தீங்களா, அவர் பேரை நான் பேச முடியும். ஏன்னா அவர் கீழே நான் ஒர்க் பண்ணுறதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். புதுசாக வரவங்களுக்கு வந்து ஒரு பேர் அவங்களுக்குன்னு வரும், அவங்க வந்து முதல்ல ப்ரூவ் பண்ணணும் ஆக்சுவலாக. ஸோ ஒரு ஃப்ரேமுக்குள்ள டைமுக்குள்ள எத்தனை பேர் வரும்னா ஒரு ரெண்டு பேர் வரும், இல்லை மூணு பேர் வரும். நீங்கள் இருபது பேரை நீங்கள் போட்டிங்கன்னா அது ரொம்ப போர் அடிக்கும். நீங்கள் நீங்கள் சொன்ன விஷயம் வந்து நீங்கள் ஒரு சினிமா டெக்னீஷியன் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன், நீங்கள் சினிமாவில் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன், அதனால உங்களுக்கு வழி இருக்குது.
அவர் கால் கட் ஆயிடுச்சு. ஆமா, கேட்டுட்டு இருக்காரு. அதான்
பட் அதை பற்றி தப்பு இல்லையா, நான் பண்ணுறது வந்து தர்மமாக தான் பண்ணுறேன், தவறு கிடையாது. அப்புறம் நான் வந்து நான் தான் தமிழ் சினிமாவில் அதிகமாக அறிமுகப்படுத்துகிறேன் புது புது டேலண்ட்டை. அவங்களுக்கு தெரியும் நான் வந்து நான் தான் கே அப்படின்ற பையனை அறிமுகப்படுத்திருக்கேன், நான் தான் அரு அருள் குறைகளை அறிமுகப்படுத்திருக்கேன், நிறைய பேர் அறிமுகப்படுத்திருக்கேன். எனக்கு தெரியும் அவங்க பேர் எங்கே போடணும்னு. அதனால் நீங்கள் சொன்னதை வந்து நான் வந்து அப்படியே ரிஜெக்ட் பண்ணுறேன். நன்றிங்கய்யா.
சார், சித்திரம் பேசுதடி பத்தி பேசிட்டு இருந்தீங்க.
ஆ சித்திரம் பேசுறீ மேடம். நான் வந்து ஒரு கதை, ஒரு ஒரு காதல் கதை, அதாவது நான் நான் ஒரு என்ட்ரிக்கு என்னன்னா ஒரு காதல் கதை தேவைப்படுச்சு. ஸோ ஒரு காதல் கதையை தான் பண்ணலாம் அப்படிங்கும்போது இப்போ எல்லா காதல் கதையும் ஒரு கதை தான். அப்படின்னா வந்து இப்போ ரெண்டு பேர் வந்து ஃபஸ்ட்டு சண்டை போட்டுப்பாங்க, அப்புறம் அந்த நெருக்கத்துலேயே வந்து ஒரு ஒரு மேக்னடைசிங் புல்லிங் இருக்கும். அதுக்கப்புறம் they one day they fall in love. அப்புறம் இந்த என்ன ஃபால் இன் லவ் ஒன்னோன்னு என்ன ஆகும்னா ஒரு கதையாக கான்ஃப்ளிக்ட் இல்லாமல் போயிடும். அப்போ எல்லா கதைகளும் ஒரே கதை தான், காதல் கதைன்னு அப்பா ஒத்துக்கிட்டாருன்ற கதை தான். இது கமல் சார் சொல்லியிருக்காரு அந்த வார்த்தையை, இது ரொம்ப இம்பார்ட்டண்டாக நான் நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். அப்பா ஒத்துக்கிட்டாரா கதை எப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் லவ் பண்ண லவ் பண்ண ஆரம்பிச்சோடனே கான்ஃப்ளிக்ட் இல்லை. அப்போ என்னன்னா வீட்டில் போய் கேட்பாங்க, அப்பா ஒத்துக்க மாட்டார். ஏன் ஒத்துக்க மாட்டார் அப்படின்னா, அப்பான்றது வந்து பேட்ரியார்டிக்கல் சொசைட்டி, அதாவது வந்து நம்ம எல்லாமே we are all ruled by the not matriarchal society, patriarchal society. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா முதல்ல வந்து அவனுக்கு வசதி இருக்கான்னு பார்ப்பாங்க. ஸோ வந்து இப்போ சோசியல் ஸ்டேட்டா, அதாவது வந்து ரிச்னஸ் அல்லது பாவர்ட்டி, இந்த இதில் டிஃப்ரென்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து மத ரீதியான ஒரு இது இருக்கும், அவங்க வேற மதமாக இருக்கும், வேற மதமாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து ஜாதி ரீதியான இருக்கும் இது. அதுக்கப்புறம் ஒருவேளை அவருக்கு குடும்பத்திலே வந்து ஒரு டிரைவரே கூட ஒர்க் பண்ணியிருக்கலாம். ஸோ ஸோ இந்த மாதிரி வந்து டிஃப்ரென்சஸ் ஆஃப் இதில் வந்து என்ன பண்ணுவாங்க, மாட்டேன்னு சொல்லுவாங்க. ஸோ அப்பா, ஸோ இந்த ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்கன்னா ஒன்று ஓடி போவாங்க, இல்லைன்னா வந்து இறந்து போவாங்க. இதுதான் எல்லா கதைகள்லையும் இருக்கும் ஆக்சுவலாக. இது வந்து உங்களுக்கு வந்து ரோ ஷேக்ஸ்பியருடைய ரோமியோ ஜூலியட்லேருந்து ஆரம்பித்து நீங்கள் வந்து அலைகள் ஓய்வதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா இதை தான் நம்ம வேற வேற பாட்டில்ஸில் நம்ம வந்து அடைக்கணும். This is the oldest wine, so we have to put in a different different container. ஆனால் அந்த டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கண்டெய்னர் போடும்போது என்ன சிறப்பாக பண்ணுறோம், எப்படி புதுசாக வந்து அந்த விஷயத்தை சொல்லலாம், ஃப்ரெஷ்ஷாக சொல்லலாம், இனிமையாக சொல்லலாம், சுவையாக சொல்லலாம், அதில் தான் நாங்கள் டிஃப்ரென்ஸ் பண்ண முடியும் ஆக்சுவலாக. ஸோ இப்போ எனக்கு என்னென்னா இதில் வந்து ஸ்டக், ஏன் ஒய்கான் ஒரு லவ் ஸ்டோரியை நம்ம இன்டர்வல்ல லவ் அப்பாவே ஒத்துக்கிட்டாருன்னு வச்சுப்போம். அப்போ இன்டர்வலுக்கு மேலே
அந்த இன்டர்வெலுக்கு ஒரு இன்டர்வல் சார். இப்போ ஒரு முக்கியமான காலர் லைன்ல வந்திருக்காரு,
ஹலோ ஹலோ வணக்கங்க,
ஹலோ, வணக்கம்.
சொல்லுங்க.
வணக்கம், அஹ், நரேன் பேசுறேன்.
நரேனா?
ஆ ஏய் மச்சான்,
ஆ என்னடா? ஆ
மச்சா, ஒரு கேள்வி மச்சான்.
ஆ
இந்த புதுசா வரப்போற டைரக்டர்ஸ் இருக்காங்களா, lot of aspiring directors, writer directors, அவங்களுக்காக என்ன ஏதாவது கைடன்ஸ் என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஆ ah S.
ஏதாவது something about writing and direction, something that you should say.
இல்லை, first of all ஒரு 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 சினிமாவில் டைரக்டராக ஆகணுன்னாவே அவங்க சாய்ஸே ஒரு கிரேட் சாய்ஸ். அவங்க ரொம்ப ஒரு நார்மல் இன்டெலிஜென்ஸ் இல்லை, ஹையர் லெவல் இன்டெலிஜென்ஸ். ஏன்னா நான் வந்து டாக்டர் ஆகிறேன், நான் இன்ஜினியர் ஆகிறேன் அப்படின்னு இல்லாமல் நான் வந்து ஒரு கலைத்துறையில் நான் வந்து ஒரு பெரிய கதை சொல்லியாக மாறுறேன் அப்படின்னாவே ஒரு பெரிய அவங்க வந்து they are kind of a cream of a people actually. ஆனால் ஒரு சினிமா வந்து எப்படின்னா வந்து ஒரு multi talented. For example Ilaiyaraaja அப்படின்னா இளையராஜா ஒரு பெரிய டேலண்ட், ஒரு பிசி சாம்னா பிசி சாம் ஒரு டேலண்ட். இப்போ இந்த மாதிரி பெரிய பெரிய டெக்னீஷியன்ஸை ஒர்க் பண்ண போகிறோம், கதைகள் வித்தியாசமாக சொல்ல போகிறோம். ஸோ இதுக்கு முதல் ஆதார தேவை சினிமாவை பற்றி நம்ம எவ்வளோ படிக்கிறோன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு ஸ்கிரிப்ட் ரைட்டர்னா வேர்ல்டில் பெஸ்ட் ஸ்கிரிப்ட் ரைட்டர் யார், தமிழ்நாட்டில் மிகப்பெரிய இந்தியாவில் பெரிய ஸ்கிரிப்ட் ரைட்டர்ஸ் யார். இப்போ வந்து இப்போ ராஜா சார்ட்ட ஒர்க் பண்ணால் ராஜா சார்ட்ட ஒரு மினிமம் லெவல் ஒரு மியூசிக் எஜுகேஷன், அதாவது நான் வந்து கீபோர்டு பழக சொல்லலை, நான் வந்து தபேலா பழக சொல்ல, ஒரு மியூசிக்கை பற்றி ஒரு ஹிஸ்டாரிக்கலாக தெரிஞ்சுக்கிறது. இப்போ பிசி சாம்கிட்ட போய் ஒர்க் பண்ணணும்னா ஒரு லென்சிங்கை பற்றி தெரிஞ்சுக்கிறது. ஸோ இந்த படிப்புன்றது ரொம்ப அவசியம். இதில் எல்லா டைம் சொல்லிட்டே வரேன். I think படிக்கணும், பேசிக்கலாக படிக்கணும், கதைகளை பற்றி படிக்கணும், வாழ்க்கையை பற்றி படிக்கணும், தான் செய்ய போகிற கலையில் செய்கிற வேலையை ரிலேட்டடாக படிக்கணும். இது ரொம்ப முக்கியம்னு பார்க்குறேன். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இன்னொரு கேள்வி கேட்கலாம் வந்து, சார் நாங்கள் இன்ஸ்டியூட்டில் படிச்சுட்டு வந்திருக்கோம், நாங்கள் வந்து விஸ்காம் பண்ணிட்டு வந்திருக்கோம், நாங்கள் எதுக்கு சார் படிக்கணும்னு கேட்டிங்கன்னா, அந்த விஸ்காம்லையும் இன்ஸ்டியூட்லேயும் ஒரு விதமான சிலபஸ் மட்டும் தான் தராங்க, அது பத்தாது.
Correct.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எப்படின்னா பஞ்சதந்திரம் கதை எடுத்தீங்கன்னா பஞ்சதந்திரத்தில் கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு நூறு கதைகள் இருக்குது. அந்த நூறு கதைகள் வந்து உலகம் ஃபுல்லாக வந்து ஆயிரத்தோரு இரவுகளே பஞ்சதந்திர கதையிலேருந்து வர்றது. ஆக்சுவலாக பெர்ஷியன் ஸ்டோரிஸ் எல்லாம் வந்து பஞ்சதந்திர கதையிலேருந்து வந்திருக்கு. ஆக்சுவலாக சைனா கதைகள் பஞ்சதந்திர கதையிலேருந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிருக்கு. ஸோ எல்லாமே ட்ராவல் ஆயிருக்கு. ஸோ நம்மளுடைய டீப்பரான ஹிஸ்ட்ரியும் நம்மளுடைய கதை பேங்க்கையும் நம்ம படிக்கணும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்படி ஒவ்வொரு ஏரியாவில் எடிட்டிங் பார்த்தீங்கன்னா எடிட்டிங்க்கு ஒரு பெரிய படிப்பு இருக்குது. வெறும் நம்ம ப்ராக்டிக்கல் ஹவர்ஸ் மட்டும் இல்லாமல் நிறைய படிச்சாங்கன்னா அவங்களுக்கு சினிமாவை எதிர்கொள்றது ஈஸி. ஏன்னா இன்னைக்கு பயங்கர காம்படிட்டிவ் ஆயிடுச்சு. அதாவது பீப்புள் உள்ள வரவங்க எல்லாமே they are very smart, they're very intelligent, but they require another treasure trove என்னன்னா நாலேஜ் அண்ட் விஸ்டம். நாலேஜ் கூட இல்லை, விஸ்டம் தேவைப்படுது. இந்த விஸ்டமை வச்சு தான் வந்து ஒரு சஸ்டைனிங்காக ஒரு இருபத்தஞ்சு வருஷம் ஒரு சினிமாவில் வந்து பயணப்பட முடியும். இதுதான் எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணிருக்கு. ஸோ என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் தான் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன்.
Thank you so much Naren for that question.
Thank you, thank you,
ஆக்சுவலாக எப்படியும் அது டுவர்ட்ஸ் the end கேட்கலான் இருந்தது, நீங்கள் இப்போ கேட்டுட்டீங்க. Lot of information, is always a wealth of information. Thank you so much Naren for calling.
Oh, thank you, thank you, thank you, thank you மச்சான், thank you.
தேங்க்யூடா, தேங்க்யூடா.
அதுக்கப்புறம் அஞ்சாதே.
ஸோ சித்திரம் பேசி முடிச்ச மேடம் அந்த அது அப்போ என்னன்னா வந்து இன்டர்வலில் கா அந்த லவ் அப்பாவும் ஒத்துப்பாரு இல்லைன்னா என்ன பண்ணணும் அப்படி யோசிக்கும் போது தான் இன்னொரு வேற ஒரு ஏரியா ஒரு இடிப்பல் ஃபிக்சேஷனில் அந்த இடிப்பல் பற்றி ஒரு ஃப்ராய்டியன் ஒரு இன்டர்பிரிட்டேஷன் அந்த படத்தில் பண்ணேன். அதுக்கப்புறம் அஞ்சாதே அஞ்சாதே பண்ணும்போது அஞ்சாதே என்னுடைய ரியல் லைஃப். நான் வந்து என்னுடைய ஃப்ரெண்டு ஒரு ஜோயல்னு என் ஃப்ரெண்டு, அவங்க வீட்டுக்கு நான் போவேன்.
ஓ
அவங்க வந்து ஒரு போலீஸ் காலனியில் இருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷம் நாங்கள் போலீஸ் காலனியில் நான் இருந்திருக்கேன்.
ஓ
என் ஃப்ரெண்டை பார்க்க போவேன். அவங்க அம்மா அவங்க அம்மா அப்பா எனக்கு ரொம்ப க்ளோஸு, அவங்க அண்ணாங்கெல்லாம் ரொம்ப க்ளோஸு. ஸோ அவங்க வீட்டிலே உட்காந்து சாப்பிடுவோம், நாங்கள் வந்து பார்ப்போம். ஸோ அந்த வாழ்க்கை எனக்கு ரொம்ப பிடிச்சது. எதிர்த்த எதிர்த்த வீடு இருக்கும் பார்த்தீங்கன்னா, ஒரே யூனிஃபார்மாக இருக்கும். எல்லா போலீஸ் காலனியும் ஒரு யூனிஃபார்மாக இருக்கும். இந்த யூனிஃபார்மிட்டியில் ரொம்ப டிஸ்பாரிட்டி இருக்கும். ஸோ எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, இந்த யூனிஃபார்மிட்டியில் Disparity, contrast.
அந்த கான்ட்ராஸ்டிங்கான விஷயம். Yeah, very nice.
So இங்கே அப்போ என்னன்னா வந்து I wanted really pitch. அப்போ ஒரு தடவை நான் நாசர் வந்து என்னைய ஒரு இடத்துக்கு கூட்டு போயிருக்காரு, ஃபேமிலியோடு நாங்கள் போகிறேன். நாசர் வந்து என்னுடைய ஒரு சிறிய தகப்பனார் மாதிரின்னு வச்சுங்களேன், நண்பர் தகப்பனார். அப்போ ஒரு நாள் போகும்போது என்னைய கூட்டு ஒரு அப்போ தான் அசண்டாஸில் வந்து ஒரு எங்கேயோ சாப்பிட போயிருந்தோம். அப்போ ஒரு புதுசாக ஒரு கார் வாங்கியிருந்தார், பிளாக் கார் வாங்கியிருந்தார். ஸோ நாங்கள் ஒரு வாடா நான் காரை கூட்டு போய் காரணம் போயிட்டு ஒரு இடத்துல போய் நிப்பாட்டு காரை விட்டுட்டு நாங்கள் இறங்கி நடந்து போகிறோம். அந்த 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 ரெஸ்டாரண்ட்டுக்கு நடந்து போகும்போது நான் திரும்பி அவர்கிட்ட திரும்பி பார்த்தேன். உடனே என்ன என்னடா என்னடா கதை வச்சிருக்கேன்னாரு. இன்னும் கதையில் சார், ஒரே ஒரு ஹீரோ தான் இருக்கான் அப்படின்னு. அப்படியா அப்படின்னு சொல்லி இப்படி அப்புறம் என்னடா அடுத்த சீன் என்னடா திரும்பி பார்த்தா ஒரு வெள்ளைக்காரன் வந்து நின்றுச்சு. இப்போ கருப்பு கார் வெள்ளைக்காரன். நான் சொன்னேன் வந்து அப்படின்னு பார்த்தேன், ஒரு மோசமான ரெண்டு நண்பர்கள் அப்படின்னு சொன்னேன். அப்போ என்ன நண்பர்னா ஒன்றும் இல்லை, ஒரு கருப்பு மனிதன் வந்து வெள்ளையாயிட்டான், வெள்ளை மனிதன் கருப்பாயிட்டான் சார், இதுதான் சார் கதை அப்படின்னு. ஏன்னா கதை கிடையாது எனக்கு, ஆன் the spot சொல்லிச்சு ஆக்சுவலாக.
On the spot தோணுச்சு உங்களுக்கு. Wow,
See, I always believe ரொம்ப இன்ட்யூட்டிவாக ஒரு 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 ரைட்டரும் ஒரு டேரக்டரும் இயங்கணும்னு நினைக்கிறேன். லைஃப்பில் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கணும், ஏதாவது பார்த்துக்கிட்டே இருக்கணும், அதை இன்ஸ்பயர் பண்ணிக்கிட்டே இருக்கும். அது போய் ஆன் அன்கான்ஷியஸில் போய் கனெக்ட் ஆகும்போது இமீடியட்டாக வந்து. ஸோ அன்றைக்கி நான் சொன்னது வந்து எனக்கு அவ்வளோ பெரிய கதையாகும்னு எனக்கு தெரியல ஆக்சுவலாக. ஸோ நான் சொன்ன அந்த அந்த சேஞ்ச் வந்து அது என்ன, அன்றைக்கி அவர் இறக்கி விடனா அந்த கதையை சொல்லியிருக்க மாட்டேன்.
so nice. <laughs>